புலி பதுங்குவது பயத்தினால் அல்ல, பாய்வதற்கு அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் நமக்கான காலம் பிறக்கும், அப்பொழுது நாம பேசிக்கலாம். அதே ச இன்னொரு விஷயம் என்னன்னா, நாவடக்கம் வேணும்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனுடைய க அவருடைய கருத்திற்கேற்ப நாம உண்மையாலும் யாரையுமே வசப்பாடினது கிடையாது. இருந்தாலும் அண்ணன் சொல்லியிருக்கணுங்க, நாம சில வளர்ச்சிக்கான விடயங்களை மட்டும் காணொலியை பதிவு செய்ய போறோம். அது நாம் தமிழர் கட்சி சார்ந்து அறிக்கைகளையும் கொள்கைகளையும் நடப்பு நிகழ்வுகளையும் நடப்பு செய்திகளையும் மட்டுமே பேச போறோம். சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சிருப்பது கொடும் அரசியல் பழிவாங்கல், பாசிசத்தின் உச்சம் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தனது அறிக்கையில மாபெரும் எச்சரிக்கையோட ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதை பத்திய ஒரு காணொலி பதிவு தான் இது. உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க காணொலிக்குள்ள போவோம். தர்மம் எப்போதும் வெல்லுங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியின் உண்மை மக்கள்கிட்ட போய் சேர்ந்து கண்டிப்பா ஆட்சி கட்டல்ல ஏறும், அண்ணன் முதலமைச்சர் ஆவாருங்கிற நம்பிக்கையோட காணொலிக்குள்ள போவோம். ஊடகவியலாளரும் அரசியல் திறனாய்வாளருமான தம்பி சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை கடந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தை ஏவியிருக்கும் திமுக அரசின் செயல் ஏற்கவே முடியாத உண்மையால் அரச பயங்கரவாதம். பெண் காவலர்கள் குறித்து பேசியது உட்பட பல்வேறு வழக்குகளில் தம்பி சவுக்கு சங்கர் பிணை பெற்றுள்ள நிலையில் குண்டர் சட்டமும் ரத்தாகியதால் ஒரு சில நாட்களில் விடுதலையாகலாம் எனும் வாய்ப்பு இருந்த போது இப்போது மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சி இருப்பது மோசமான சனநாயக விரோத நடவடிக்கையாகும். அதாவது ஜனநாயக விரோத நடவடிக்கைன்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. உண்மையால் காங்கிரஸ் கட்சி கட்சியை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரம் ஐயா அவர்களும் பாத்தீங்கன்னா அவர் பேசியது என்னவோ தவறுதான், அதை ஒரு காலம் ஏற்க முடியாது. பெண்கள் பத்தி அப்படி பேசியிருந்தது, பெண் காவலர்களை பத்தி அவதூறா பேசியிருந்தது நாங்க ஏத்துக்கவே முடியாது. ஆனால் அவரின் மீது தொடர் குண்டர் சட்டம் பாய்ச்சுவது என்பது ஏற்புடையதல்ல, அது அரசியல் பழிவாங்கல்னு ஐயாவே ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தாரு. அதே சமயம் இந்த குண்டர் சட்டம் எதுக்கு? அவர் ஏற்கனவே வந்து அவதூறு வழக்குல போயிட்டு குண்டர் சட்டத்துல இருந்துட்டு அதை வந்து பெயில் வாங்கிட்டு அவர் விடுதலையா கூடிய நேரத்துல இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செஞ்சிருந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்புக்கு அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா மறுபடியும் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னா, கஞ்சா வைத்திருந்தார் என புனையப்பட்ட வழக்கில், அதாவது இவர் கஞ்சா வச்சிருந்தாரு, அதனால நான் கைது பண்ணிக்கிறோம், இவர் தான் கஞ்சா உண்மையால இந்த போதைக்கு காரணம், கஞ்சா போதைக்கு காரணம் சவுக்கு சங்கர் ஐயா அப்படிங்கிற மாதிரி அவங்க அவர் மேல ஒரு வழக்கை புனைந்திருக்கிறாங்க. கஞ்சா வைத்திருந்தார் என புனையப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கர் பிணை பெற்று விட்ட பிறகும் அதனை அடிப்படையாக கொண்டு மீண்டும் குண்டர் சட்டத்தை செலுத்துவது அபட்டமான நீதிமன்ற அவமதிப்பு. உண்மையால அது வந்து நீதிமன்றத்துக்கு அப்புறம் நீதிமன்ற நீதிமன்றத்துல ஒரு நீதி கிடைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தேவையில்லாம அது அவர் மேல இந்த குண்டர் சட்டத்தை பதிவு செஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு உண்மையால நீதிமன்ற தீர்ப்புக்கான ஒரு அவமதிப்பு அப்படிங்கிறத அண்ணன் செந்தமிழன் சீமான் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. சவுக்கு சங்கர் தவறாக பேசியதற்கு அவர் மீதான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளுக்கு இந்திய தண்டனை சட்டமே போதுமானது என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியும் அதனை மீறி இருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. அவர் பேசினது தப்பு தான், அவர் பேசினதுக்கு இந்திய தண்டனை சட்டமே போதும் சொல்லி சென்னை உயர் நீதிமன்ற நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டு இந்த குண்டர் சட்டம் இதுக்கெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் மீண்டும் அவர் மேல வந்து ஆஹ் குண்டர் சட்டம் பாய்ச்சி இருப்பது உண்மையால் இது வந்து மிகப்பெரிய கடும் கண்டனத்திற்குரியது அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் குறிப்பிட்டிருக்கிறாரு. மக்களுக்கு எதிரான குற்றங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு பொது அமைதியை கெடுக்கும் சமூக விரோதிகள், வழக்கொள்ளையர்கள், வன்முறையாளர்கள், பாலியல் குற்றவாளிகள் போன்றோரை கைது கைது செய்து ஓராண்டு முடக்குவதன் மூலம் குற்றங்களை தடுக்க பயன்படுத்தப்படும் குண்டர் எனும் தடுப்பு காவல் சட்டத்தை அவதூறு வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் மீது பயன்படுத்துவது வெளிப்படையான அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாகும். இந்த குண்டர் சட்டங்கிறது யார் மேல எல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னா, அதாவது தடுப்பு காவல் சட்டம்னு சொல்லிட்டு வன்முறையாளர்கள், வன்முறை தூண்ட தூண்டுறவர்கள், தூண்டும் விதமாக பேசுறவங்க, பாலியல் குற்றவாளிகள், வழக்கொள்ளையர்கள், சமூக விரோதிகள் இப்படிங்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி குண்டர் சட்டம் எல்லாம் பாய்ச்சுறாங்க. ஆனால் அவதூறு பரப்பியதற்காக குண்டர் சட்டம் பாய்ச்சுவதுங்கிறது வந்து உண்மையாலும் அரசியல் பழிவாங்கல் செயல் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் தனது அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் மேல், அதாவது அரசுக்கு எதிராக ஏதாச்சும் கருத்து சொல்லிட்டாங்க அப்படின்னாவே பொய்யாக வழக்குகளை புனைவதும் சிறைக்குள் வைத்து தாக்குவதும் பல முறை குண்டர் சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தியதுமான திமுக அரசின் தொடர் போக்குகள் யாவும் பாசிசத்தின் உச்சம். இப்ப வந்து ஒரு அரசு இருக்குது அப்படின்னா அதனுடைய அந்த அரசை ஏற்பவர்களும் இருப்பாங்க, அந்த அரசை எதிர்ப்பவர்களும் இருப்பாங்க. அது தனக்கான ஒரு விடயம் கிடைக்காதப்ப தன்னுடைய பிரச்சனைக்காக போராடுபவர்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த அரசுக்கு எதிரான விமர்சனங்களை வைப்பவர்கள் மீது தொடர் வழக்குகளை போடுறது, அதே சமயம் குண்டர் சட்டத்தை பாய்ச்சறது, அவர்களை கைது செய்யறது, சிறையில் வைக்குவது, சிறையில் வைத்து அவர்களை தாக்குவது, அவர்களை பொருளாதாரமாக முடக்குவது என்பது உண்மையால வந்து தொடர்போக்கள். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற திமுக அரசனுடைய செயல் என்பது பாசிசத்தின் உச்சம் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே சமயம் ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேசிய புலனாய்வு முகமை அதாவது என்ஐஏ போன்ற அதிகார அமைப்புகளை பயன்படுத்தி எதிர்கட்சியினரையும் போராட்டக்காரர்களையும் முடக்குகிறது என்றால் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு உளவுத்துறையையும் காவல்துறையையும் பயன்படுத்தி ஊடகவியலாளர்களையும் சனநாயக சக்திகளையும் அச்சுறுத்த முற்படுகிறது. அதாவது இங்கதான் இப்படி அப்படின்னா இந்திய ஒன்றியத்தை ஆளும் அரசு கையில வச்சிருக்கக்கூடிய புலனாய்வுத்துறையா இருக்கட்டும், வருமான வரித்துறையா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், தேசிய புலனாய்வு முகமை அதாவது புதுசா உருவாக்கப்பட்ட என்ஐஏ போன்ற அமைப்புகளா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்புகளாக மாத்தி வச்சு இவர்களை வந்து ஒரு எதிர்கருத்து சொல்றவங்க மேலையுமே, அதே சமயம் அவர்களுடைய எதிர்கட்சிகளின் மீதுமே ஆஹ் அவர்களுடைய என்ன சொல்றது எதிர்ப்பாற்றலை உருவாக்கக்கூடியவர்கள் மீதுமே உண்மையாலும் பல வழக்குகளை பண்றதும் அவர்கள் மீது ரெய்டு விடுறதும் இந்த இங்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசின் தலைமையிலான ஆட்சியா இருக்கட்டும் அல்லது வந்து பாஜக ஆட்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு சனநாயக சக்திகளை அச்சுறுத்த முற்படுகிறது. அதே சமயம் ஊடகவியலாளர்கள் சொந்தமா ஒரு நியூஸை கூட உண்மையான செய்திகளை கூட வெளியிட முடியாம அவர்களை வந்து பயன்படுத்தி ஆஹ் உண்மையா அந்த ஜனநாயக படுகொலை செய்து அப்படிங்கறத அண்ணன் செந்தமிழன் சீமான் பதிவிட்டிருக்கிறார். சமூக வலைதளங்களை மக்களின் குறைகளை அறிந்து கொள்ள உதவும் கருவியாக அரசு பார்க்க வேண்டுமே ஒழிய குறைகளை சொல்லும் நபர்களை அடக்கி ஒடுக்க முயற்சிக்க கூடாது என சென்னை உயர்மீ உயர்நீதிமன்றத்தின் மாண்பமை நீதிபதிகள் கூறிய பிறகும் அடக்குமுறையை ஏவி சவுக்கு சங்கரை பழிவாங்க துடிக்கும் திமுக அரசின் கொடுங்கோல் போக்கை வன்மையாக எதிர்க்கிறேன் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது சமூக வலைதளங்கள்ல அரசுக்கு எதிரான செய்தியோ ஒரு உண்மை செய்தியோ எடுத்து ஒருத்தர் பரப்புறாங்க அப்படின்னா உடனே அவர்களுக்கு மீதான அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளை பயன்படுத்தி அவர்களை வழக்கு போட்டு அவர்களை கைது செய்யறதுங்கிறது வந்து ஆஹ் முயற்சிக்கூடாது. இப்படிப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. நீங்க வந்து ஒரு அரசாங்கம் எல்லாத்துக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும்னு சென்னை உயர்நீதி உயர்நீதிமன்றத்தின் மாண்பமை நீதிபதிகள் வந்து கூறிய பிறகும் அத இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு செய்தியை ஒரு கருத்தை வந்து அரசுக்கு சொன்ன பிறகும் ஒரு அறிவுரையை சொன்ன பிறகும் மறுபடியும் சவுக்கு சங்கரின் மீது பாய்ச்சப்பட்ட குண்டர் வழக்கு என்பது அவரை பழிவாங்க துடிக்கும் திமுக அரசின் உண்மையாலும் ஒரு கொடுமையான போக்கு அப்படிங்கிறத இங்க பார்க்க முடியுது. அப்படித்தான் வந்து அண்ணன் வந்து வன்மையா இதை வந்து எதிர்க்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தன்னுடைய எதிர்ப்பை வந்து தன்னுடைய அறிக்கையில காமிச்சிருக்கிறார். ஆகவே விடியல் அரசென கூறிக்கொண்டு ஊபி யோகி ஆதிநாத் ஆட்சியை பின்பற்றி மக்களின், அதாவது உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகி ஆதிநாத் அவர்களின் ஆட்சியை பின்பற்றி மக்களின் துன்ப துயரங்களை, அதாவது மக்களினுடைய துன்ப துயரங்களையும் அவலங்களையும் இன்னல்களையும் பேசுவோரின் குரல் வலையை நெரிக்கும் சகிப்புத்தன்மையற்ற திமுக அரசின் அடாவடித்தனங்களும் அதே சமயம் அட்டூழிய போக்குகளுக்கும் மக்கள் வந்து சீக்கிரம் வந்து முடிவுரை எழுதுவாங்க, அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என கூறி எச்சரிக்கிறேன்னு சொல்லி அண்ணன் வன்மையை கண்டிக்கிறதோட மட்டும் இல்லாம இதை வந்து உண்மையா ஒரு எச்சரிக்கையாவே இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஆஹ் யோ அதாவது பல அவலங்கள் இருக்கும், மக்களுக்கு நடந்த கொடுமைகள் இருக்கும், தலைமைக்கே தெரியாம கீழே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு சில தவறுகளை வந்து அந்த கட்சிக்காரர்கள் செய்ய செஞ்சிருப்பாங்க. அப்படி செய்யறப்ப அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காம அதை சுட்டி காட்டுபவர்கள் மீதும் அதை வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பதிவிடுபவர்களின் மீதும் தேடி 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 அவர்களை வந்து வழக்குகள் தொடுக்கிறது, தாக்குறது, இப்படி வந்து பல செயல்களில் ஈடுபடுறதுங்கிறதுக்கு ஒரு முடிவு இருக்குது. ஒரு முடிவை மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால மக்கள் இதற்கான முடிவை எழுதுவார்கள், அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் வெல்ல போகிறோம், நம்முடைய நாம் தமிழர் கட்சி வெல்ல போகிறங்கிறத உன் உறக்க சொல்லுகிறார், அழுத்தி சொல்லுகிறார். வெகு நாள் இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரப்போகுது, அண்ணன் செந்தமிழன் சீமான் முதலமைச்சராக போறாரு. அதனால வெகு நாள் இல்லப்பா, நான் ஆட்சிக்கு வந்துருவேன், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும், அதுக்கப்புறம் நாங்க செய்யறது இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் செந்தமிழன் சீமான் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறது வந்து உண்மையால் வந்து மிக பரவலா பார்க்கப்படக்கூடிய செய்தியா வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டியது இருக்குது. அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய அறிக்கையில சவுக்கு சங்கரை வந்து சவுக்கு சங்கர் ஐயா வந்து அதாவது எப்படி சொல்றது, நியாயப்படுத்தி அவர் சொல்லல, நியாயப்படுத்தி சொல்றது அவர் செஞ்ச தப்பு, அவருடைய கருத்து பெண் காவலர்களை வந்து அவதூறாக இழிவாக பேசியது வந்து தவறுங்கிறத எல்லா அரசியல் வட்டாரத்திலையும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஏத்துக்கிறாங்க. ஆனா அதற்காக அந்த அவதூறு வழக்குக்காக இந்திய தண்டனை சட்டமே போதுமானதாக இருக்கிறப்ப ஏன் குண்டர் சட்டத்தை பயச்சணும்? மேலும் கஞ்சா வழக்குன்னு சொல்லி கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லி அவர் மேல மேலும் வழக்குகளை அதிகப்படுத்தி அவரை வந்து முடக்கக்கூடிய ஒரு சக்தியாக இங்க ஆளும் கட்சி இருக்குது, ஆளும் அரசு இருக்குதுங்கிறத அண்ணன் செந்தமிழன் சீமான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். அதே சமயம் மக்களிடையும் கொண்டு போய் சேர்த்துறோம். அடிக்கடி இது மாதிரி அண்ணனுடைய பொதுமக்களுடைய பிரச்சனையை இங்கே ஆளும் அரசனுடைய எதேச்ச அதிகார போக்கை வந்து அவர்களுடைய விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு உயிர்மை சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க, பெல் பட்டன் அழுத்திங்க. எப்பவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் நிற்கும். அண்ணன் செந்தமிழன் சீமானோட நாம் தமிழர் கட்சியோட அறிக்கைகளை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உயிர்மை வசந்தகுமார்.